ஹலோ நண்பர்களே, இன்னைக்கு ஜாலியா ஒரு மெமரி கேம் விளையாட நீங்க தயாரா? இந்த மெமரி டெஸ்ட் கேமோட ரூல்ஸ முதல்ல நான் சொல்லிடுறேன். உங்களுக்கு ஸ்கிரீன்ல ஒரு செட் ஆஃப் பொருட்கள் வரும். அந்த பொருட்களை குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள நீங்க மெமரைஸ் பண்ணிக்கோங்க. நேரம் முடிஞ்சதும் உங்களுக்கான கேள்வி என்னன்னு நான் சொல்லுவேன். விட தெரிஞ்சா அத உடனே நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி உங்களுக்கு இங்க 10 கேள்விகள் காத்துட்டு இருக்கு. 5 சுலபமானதா இருக்கும், 5 கடினமானதா இருக்கும். இந்த கேமோட முடிவுல உங்க மதிப்பெண் 10க்கு எவ்வளவுங்கிறத உங்க கமெண்ட் கீழ நான் சொல்றேன். சும்மா ஜாலியா ஒரு ட்ரை தான் பண்ணி பாருங்களேன். நீங்க இப்போ ஸ்கிரீன்ல பார்த்த 6 பொருட்கள்ல மூன்றாவதா இருந்த பொருள் என்ன ஞாபகப்படுத்தி சொல்லுங்க. நீங்க மூன்றாவதா கரடி பொம்மை இருந்ததுன்னு சொல்லிருந்தீங்கன்னா சரி. நீங்க இப்போ ஸ்கிரீன்ல பார்த்த 6 பொருட்கள்ல ஆறாவதா இருந்த பொருள் என்ன நல்லா ஞாபகப்படுத்தி சொல்லுங்க. நீங்க ஆறாவதா மண்பானை இருந்ததுன்னு சொல்லிருந்தீங்கன்னா சரி. நீங்க இப்போ ஸ்கிரீன்ல பார்த்த 6 பொருட்கள்ல முதல் இருந்த பொருள் என்ன நல்லா ஞாபகப்படுத்தி சொல்லுங்க. நீங்க முதல்ல மயில் இருந்ததுன்னு சொல்லிருந்தீங்கன்னா சரி. நீங்க இப்போ ஸ்கிரீன்ல பார்த்த 6 பொருட்கள்ல நான்காவதா இருந்த பொருள் என்ன நல்லா ஞாபகப்படுத்தி சொல்லுங்க. நீங்க நான்காவதா கிணறு இருந்ததா சொல்லிருந்தீங்கன்னா சரி. நீங்க இப்போ ஸ்கிரீன்ல பார்த்த 6 பொருட்கள்ல இரண்டாவதா இருந்த பொருள் என்ன நல்லா ஞாபகப்படுத்தி சொல்லுங்க. நீங்க இரண்டாவதா பசு இருந்ததா சொல்லிருந்தீங்கன்னா சரி. நீங்க இப்போ ஸ்கிரீன்ல பார்த்த 8 பொருட்கள்ல எட்டாவதா இருந்த பொருள் என்ன நல்லா ஞாபகப்படுத்தி சொல்லுங்க.
நீங்க எட்டாவதா மரம் இருந்ததா சொல்லியிருந்தீங்கன்னா சரி. நீங்க இப்போ ஸ்கிரீன்ல பார்த்த 8 நிற பந்துகள்ல இரண்டாவதா இருந்தது என்ன நிற பந்து? நல்லா ஞாபகப்படுத்தி சொல்லுங்க. நீங்க இரண்டாவதா பச்சை நிற பந்து இருந்ததுன்னு சொல்லியிருந்தீங்கன்னா சரி. நீங்க இப்போ ஸ்கிரீன்ல பார்த்த 8 பொருட்கள்ல ஐந்தாவதா இருந்த பொருள் என்ன? நல்லா ஞாபகப்படுத்தி சொல்லுங்க. நீங்க ஐந்தாவதா சூரியகாந்தி பூ இருந்ததுன்னு சொல்லியிருந்தீங்கன்னா சரி. நீங்க இப்போ ஸ்கிரீன்ல பார்த்த 8 கண்கள்ல ஏழாவதா இருந்த கண் எப்படி இருந்தது? நல்லா ஞாபகப்படுத்தி சொல்லுங்க. நீங்க ஏழாவதா கீழே பார்த்த மாதிரியான கண்கள் இருந்ததா சொல்லியிருந்தீங்கன்னா சரி. நீங்க இப்போ ஸ்கிரீன்ல பார்த்த 8 நிற தொப்பிகள்ல மூன்றாவதா இருந்தது என்ன நிற தொப்பி? நல்லா ஞாபகப்படுத்தி சொல்லுங்க. மூன்றாவதா இருந்தது நீல நிற தொப்பின்னு சொல்லியிருந்தீங்கன்னா சரி. இதே மாதிரி சுவாரஸ்யமான பதிவுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சிந்திப்போம், மீண்டும் விரைவில் சந்திப்போம். நன்றி.